இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆய்வொன்றில் மாலை மொபைல் தவிர்ப்பு மாணவர்களின் தூக்கம் மற்றும் கல்வியை மேம்படுத்துகிறது என தெரிவிப்பு. சுவிஸில் வாழ அனுமதி கோரியிருந்த அகதிக் குடும்பத்தை வெளியேற உத்தரவிட்டுள்ள சுவிஸ் நீதிமன்றம். பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களால் பேர்ன் ரயில் நிலையம் மற்றும் சூரிச் டிராம்களில் தடுப்புகள். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் அலை இன்னும் தொடங்காத நிலையில் வைரஸ்கள் பரவுவதாக தெரிவிப்பு. ஸ்பெர்சல்லர் STU கண் சொட்டு மருந்துகள் திரும்பப் பெறல். சொட்டு மருந்து தொடர்பில் சுவிஸ் மெடிக் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு.
இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு.
நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச காரை அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்ட ஆய்வொன்றில் மாலை நேரங்களில் மொபைல் பயன்படுத்தாத மாணவ மாணவியர் கல்வியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காட்டுவதாக தெரியவந்துள்ளது. 13 முதல் 15 வயதுடைய 300 மாணவர்கள் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். சுவிட்சர்லாந்தில் பல வீடுகளில் பெற்றோர் மாலை மற்றும் படுக்கையறையில் மொபைல் பயன்பாட்டிற்கு தடை விதிக்கின்றனர். ஆய்வில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மொபைல் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்ட மாணவர்கள் சுமார் 40 நிமிடங்கள் கூடுதல் தூக்கம் பெறுவதாகவும், இதனால் களைப்பின்றி வகுப்பில் கவனம் செலுத்தி சிறப்பாக படிப்பதாகவும் கண்டறியப்பட்டது. பெற்றோரின் கட்டுப்பாடுகள் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு நன்மை பயப்பதாக இந்த ஆய்வு உறுதிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து வந்த இரண்டு சிறு குழந்தைகளைக் கொண்ட ஆப்கன் அகதிக் குடும்பம் ஒன்றை கிரீஸுக்கு வெளியேற்ற சுவிஸ் கூட்டாட்சி நிர்வாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த குடும்பம் கிரீஸில் ஏற்கனவே அகதி அந்தஸ்து பெற்றிருந்தாலும் அங்கு அகதிகளின் நிலைமை மோசமாக உள்ளதாக கூறி சுவிட்சர்லாந்தில் தங்க அனுமதி கோரியிருந்தது. ஆனால் நீதிமன்றம் கிரீஸில் அகதிகளின் நிலைமை கடினமாக இருக்கலாம் என்றாலும் அது மட்டும் போதுமான காரணமல்ல என்றும் அங்கு வாழ முயற்சித்து வெற்றியடையவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பளித்துள்ளது.
அங்கு மொழித் தடைகளுக்கு மொழிபெயர்ப்பு செயலிகள் அல்லது மொழிபெயர்ப்பாளர்களை பயன்படுத்தலாம். மேலும் அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்களின் உதவியை நாடலாம் எனவும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கிரீஸில் இந்த குடும்பத்துக்கு அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அங்கு செல்ல வேண்டும் என நீதிமன்றம் உறுதியாக தெரிவித்துள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்பு இறுதியானது என்பதால் இந்த குடும்பத்தால் மேல்முறையீடு செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் பெர்ன் ரயில் நிலையத்தில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் 5 முதல் 7 தண்டவாளங்களை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ரயில் போக்குவரத்தை தற்காலிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. போராட்டத்தில் சில நூறுகள் முதல் 1000 வரை போராட்டக்காரர்கள் பங்கேற்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் போலீசார் தலையிடவில்லை. இதன் காரணமாக தாமதங்கள் மற்றும் சில ரத்துகள் ஏற்பட்டிருந்தன. அதே நேரம் சூரிச் நகர மையத்தில் ஃபார்வர்ட் கூட்டத்தின் அழைப்புக்கு இணைந்து இஸ்ரேல் கடற்படையால் காசா உதவிக் கப்பலில் கைது செய்யப்பட்ட 19 சுவிஸ் ஆர்வலர்களுக்கு ஆதரவு போராட்டமும் நடைபெற்றது. இதில் நகர மாவட்டங்கள் 4 மற்றும் 5 டிராம் வழித்தடங்கள் 2, 3, 8, 9, 14 தடைபட்டன. இதனால் இந்த பகுதிகளை தவிர்த்து எஸ்பேன் பயன்படுத்த பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. பாசல் SBB மற்றும் பாசல் படிஷர் பஹ்னஹோஃப் இடையேயான ரயில் போக்குவரத்தும் போராட்டத்தால் தடைப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் இருமல் மற்றும் தும்மல் சத்தங்கள் எங்கும் கேட்கத் தொடங்கியுள்ளது. ஆனால் பொது சுகாதாரத்திற்கான கூட்டாட்சி அலுவலகம் காய்ச்சல் அலை இன்னும் தொடங்கவில்லை என தெரிவித்துள்ளது. இருப்பினும் பாரைன் ஃப்ளூயன்சா, RS virus, ரைனோவைரஸ்கள் போன்றவை சளி மற்றும் காய்ச்சல் அறிகுறிகள் மக்களிடையே பரவி வருகின்றன. அத்துடன் கொரோனா வைரஸின் ஒரு வகை தொற்றும் தொடர்கிறது. குறிப்பாக கடுமையான காய்ச்சலுடன் படுக்கையில் இருப்பவர்களுக்கு இது ஏற்பட வாய்ப்புள்ளது. நிபுணர் ஒருவர் இந்த ஆண்டு கடுமையான காய்ச்சல் அலை எதிர்பார்க்கப்படுவதாக எச்சரித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் அலை வழக்கமாக டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை, பெரும்பாலும் ஜனவரியில் தீவிரமடையும் என சுகாதாரத்திற்கான கூட்டாட்சி அலுவலகம் கணிக்கிறது. ஆனால் சரியான நேரத்தை உறுதியாக கூற முடியாது. இந்நிலையில் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு காய்ச்சல் தடுப்பூசி பரிந்துரைக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் தேயா ஃபார்மா SA நிறுவனம் ஸ்பெர்சலர்ஜ் SDU கண்சொட்டு மருந்துகளின் சில தொகுதிகளை திரும்பப் பெறுகிறது. ஸ்விஸ்மெடிக் வழிகாட்டுதலுடன் இந்த 20 ஒற்றை டோஸ் பொதிகள் ஒவ்வாமை கண் அறிகுறிகளுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் இந்த தொகுதிகளில் நீண்ட காலத்துக்குப் பிறகு மாசுபாடு மற்றும் PS மதிப்பு அதிகரிப்பு கண்டறியப்பட்டதால் இது கண் எரிச்சல் மற்றும் பாதகமான எதிர்விளைவுகளை ஏற்படுத்தலாம். மேலும் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் ஏற்கனவே கண் பிரச்சினைகள் உள்ளவர்கள் குறிப்பாக பாதிக்கப்படலாம். இந்நிலையில் குறித்த மருந்து வகையின் பாதிப்பு தரக்கூடிய பொதிகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும், மருந்தகங்கள், மருத்துவர் அலுவலகங்கள் அல்லது மருந்து கடைகளுக்கு திருப்பி அனுப்பவும், ஏற்கனவே பயன்படுத்தியவர்களுக்கு பாதிப்பு அறிகுறிகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.